மகரம் ராசி என்பர்களே, மகரம் ராசியை பொறுத்த வரைக்கும் அதில் ஒரு வினோதமான ஒரு சக்தி வாய்ந்த ராசின்னா அந்த மகரம் ராசின்னு சொல்லுவாங்க. கடவுளினுடைய அனுகிரகம் பெற்ற ராசிகளில் சில குறிப்பிட்டத்தக்க ராசிகள் மட்டும்தான் இருக்குங்க. அதில் அந்த மகர ராசிக்காரர்கள் எதை நினைத்தாலும் அதுக்கு ப்ரீ பிளான் பண்ணி பண்ணுவாங்க. சின்னதாக 1-2 மிஸ் ஆகுமே தவிர மற்ற எல்லாத்தையுமே இங்கே வந்து ஈஸியாக அச்சீவ் பண்ணிடுவாங்க. எதுக்கு எடுத்தாலும் ஒரு பேக்கப் ஒன்று ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. ரிஸ்க் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் பயப்படக்கூடிய ராசினா அந்த மகர ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. தற்போதைய நிலைமையில கடனில் கொஞ்சம் மாட்டிருக்கக்கூடிய ஒரு நேரம், உங்களுடைய தொழில் கொஞ்சம் டல்லாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். கவலைப்பட தேவையில்லை, தொழிலுமே இதுக்கு மேலே வந்து சூப்பராக ஓட போகுது. அந்தளவுக்கு நிறைய வருமானமும் வரப்போகுது. நீங்கள் எதை செய்தாலும் சற்று யோசித்து செயல்படக்கூடிய ஒரு நபர். இப்போ வந்து அதை 10 டைம் நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். தொழில் ரீதியாக சில இடங்களுக்கு மாறுபாடுகள் உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் தொழில் செய்து கொண்டிருந்த இடத்தில் இட வேறுபாடுகள் அல்லது அதில் ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணுறது அந்த மாதிரி விஷயங்கள் நிறையா இருக்குது. அதே மாதிரி இந்த மகர ராசிக்காரர்களுடைய மாமன் உறவுகள் அந்த மாதிரி இடத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குதுங்க. உங்களுடைய தாய் மாமனோ உங்களுடைய மாமன்களோ மகர லக்கினமோ இல்லை மகர ராசியோ அவருடைய தாய் மாமன் அல்லது மாமன் வகையறாவில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். மற்றபடி ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாதுங்க. ஃபேமிலியில் கொஞ்சம் நல்ல மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். வீட்டு வேலைகள் செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். வீட்டு பக்கத்தில் இருக்கிற தோட்டம் வேலைகள் இந்த மாதிரி வேலைகள்லாம் கொஞ்சம் புதுப்பிக்கிறதுக்கான நேரம் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். பெயிண்டாவது அடிப்பீங்க. வண்டி வாகனங்கள் கொஞ்சம் பழுது பார்க்க வேண்டிய ஒரு காலகட்டம். மருத்துவ ரீதியான செலவுகள் கொஞ்சம் இருக்கிறதுக்கான காலகட்டம். டைஃபாய்டு, இந்த காய்ச்சல், ஏதாவது சின்ன சின்ன காய்ச்சல்களாவது இருக்கும், அதுக்காக நம்ம செலவு பண்ணியிருப்பீங்க. இல்லை உங்களோட உறவினர்களுக்காக நீங்கள் மருத்துவ ரீதியான செலவுகள் பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருப்பீங்க. அது மட்டும் இல்லாது இந்த ராசிக்காரர்கள் ஒரு எச்சரிக்கையான ஒரு சில விஷயத்தை நீங்கள் பண்ணி ஆகணுங்க. எந்த மாதிரி விஷயம் அப்படின்னா, இந்த ராசிக்காரர்களுக்கு தொழில் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயம் பண்ணீங்க அப்படின்னாலும் சின்ன சின்ன தடங்கல்கள் வந்து தான் அது வந்து சரியாகுங்க. எதை பண்ணீங்கனாலும் சின்ன சின்ன தடங்கல்களை நீங்கள் வந்து டச் பண்ணி தான் அடுத்த ரீஜியனுக்கு நீங்கள் வந்து போயாகணும். அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் எந்த ஒரு தொழிலுக்கு போய் நீங்கள் நின்னீங்க அப்படின்னாலும் எவனாவது உங்களுடைய எதிரி உங்கள் பின்னாடியே தான் சுற்றிட்டு இருப்பான். உங்களை மாதிரியே ஒருத்தன் பண்ணுறவன் உங்ககிட்ட வேலை பார்த்துட்டு போய் இன்னொருத்தன்கிட்ட வேலை பார்ப்பான், இல்லை உங்ககிட்ட வேலை பார்த்துட்டு போய் அவன் தனியாக தொழில் தொடங்கியிருப்பான். சார் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் டீ கடை வச்சிருப்பீங்க, உங்களுக்கு எதிர்க்கவே அவன் வந்து டீ கடை வைப்பான். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். அதே மாதிரி சொந்த பந்தங்கள்கிட்ட நீங்கள் தொழில் ரீதியாகவோ பண ரீதியாகவோ விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா தற்போதைய நிலைமையில தேவையில்லாத மனஸ்தாபங்கள் இருக்கிறதுக்கான காலகட்டம். ஸோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதை கொஞ்சம் பார்த்து பக்குவமாக இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சி அப்படிங்கிறது எதை பேஸ் பண்ணி இருக்கும் அப்படின்னா, மகிழ்ச்சி அப்படிங்கிறது குடும்பத்தோடு இருக்கிறது, பணம் சம்பாதிக்கிறது, இதுதான் நீங்கள் வந்து நினச்சிருப்பீங்க. இந்த ராசிக்காரர்கள் தற்போதைய நிலைமையில கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். நடுநிலையில் நீங்கள் நிற்பீங்க. எதை பண்ணலாம் அதை பண்ணலாமா, என்ன பண்ணுறனே தெரியல சார், நடுவில் நின்றுட்டு என்ன பண்ணுறனே தெரியல, ஒரு ஐடியா இல்லாமல் நின்றுட்டு சார் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நின்றுட்டு இருப்பீங்க.
அந்த குழப்பம்லாம் இனிமேல் வராது, பிரச்சனையே இல்லை. அந்த குழப்பம் இருப்பவர்கள் தயவு செய்து ஒரு டைம் நீங்கள் வந்து ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. தசாபுத்தி என்ன நடந்துட்டு இருக்குது, உங்களுக்கு இப்போ எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. இல்லை சார் எங்களுக்கு லோக்கலில் ஜாதகம் பார்த்தா ஒன்றும் செட் ஆகலை, மேட்ச் ஆகலை, சாட்டிஸ்ஃபை ஆகலை அப்படிங்கிறவங்க மட்டும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக பிஸியாக தான் இருப்பாங்க. கொஞ்சம் உங்களுக்கு நல்ல நேரம் அமைஞ்சிச்சு அப்படின்னா பதில்கள் உங்களுக்கு உடனடியாக வரும். ஏன்னா ஒருத்தர் நல்ல நேரம் இருந்தால் மட்டும்தான் அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஆன்சரே கிடைக்கும். ஸோ நீங்கள் ஃபோனில் நீங்கள் பேசுறதுலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு நல்ல நேரம் இருக்கா என்னங்கிறது. ஸோ அந்த மாதிரி வாய்ப்புகளை தட்டி கழிக்காமல் நீங்கள் ஜாதகத்தை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டெப் எடுங்க. இப்போ இந்த மகர ராசிக்காரர்களோட மேட்டர் வரலாம். இந்த மகர ராசிக்காரர்கள் எப்பயுமே ரிஸ்க் எடுக்காத ஒரு ஆள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் யாரோ ஒருத்தர் வந்து பணம் போட்டு ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா இவர் வந்து அவரை பார்த்து டெமோ பண்ணுவார். இவர் கை காசுலாம் போட மாட்டார். ஃபர்ஸ்ட் அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு ஒரு வருஷம் வெயிட் பண்ணுவோம், அவனுக்கு இது மாதிரி நடந்துச்சுன்னா அது மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு ஒருத்தர் எக்ஸாம்பிளாக எடுத்து பண்ணக்கூடிய ராசிகள் இந்த மகர ராசி ஒன்று. அதே மாதிரி அதீத முதலீடுகள் வந்து போட மாட்டாங்க எந்த இடத்துலையுமே. நிலம் வாங்கினா கூட இதுக்கு செலவாயிருச்சு அப்படின்னு யோசிப்பாங்க. நிலம் வந்து அவர் கையில் தான், நம்ம இப்போ ஒரு மகர ராசி இருக்காங்க அப்படின்னா நிலம் வாங்கியிருக்காங்க அப்படின்னா நிலம் வந்து நம்ம கையில் தான் இருக்க போகுது. ஆனால் அதுக்கு செலவாயிருச்சு அப்படின்னு யோசிக்கிறது. திருமண செலவுகள் பண்ணியிருந்தா திருமணத்துக்கு இவ்வளோ செலவாயிருச்சு, திருமணத்துக்கு செலவு பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியல. ஆனால் திருமணத்துக்கு இவ்வளோ செலவாயிருச்சு, எதெல்லாம் நல்ல விஷயங்களோ அதெல்லாம் செலவானதை அவர் வந்து மைண்டில் வந்து குழப்பிட்டே இருப்பார். அதெல்லாம் தேவைக்காக தான் பண்ணியிருக்கு, அதுவும் அவரோட தேவைக்காக தான் பண்ணியிருக்கு அப்படிங்கிறதே மறந்து பேசக்கூடிய ராசி இந்த மகர ராசி. குடும்பத்தில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கக்கூடிய ஒரு நேரம், குடும்பம் வளர்ச்சி அடையக்கூடிய நேரம், நிலபலன்கள் வாங்கக்கூடிய ஒரு நேரம், கிரயங்கள் நிறைய நடக்கக்கூடிய ஒரு நேரம், வண்டி வாகனங்கள் பழுது பார்த்து சரி பண்ணக்கூடிய ஒரு நேரம், அல்லது புது வாகனங்கள் வாங்கக்கூடிய நேரம், நிலம் வீடு இதெல்லாம் கொஞ்சம் சுத்திகரித்து அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணுறதுக்கான ஒரு காலகட்டம். நல்ல ஒரு மகிழ்ச்சியான காலகட்டம் தான், ஒன்றும் லாஸ்லாம் கிடையாது, நல்ல காலகட்டம் தான். உடல் ரீதியான விஷயத்தில் மட்டும் கவனம் தேவை. உடல் நுரையீரல் சம்மந்தப்பட்டது, ரத்த ஓட்டம் சம்மந்தப்பட்டது, ஹார்ட்டு, வயிறு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்தீங்க அப்படின்னா போதுமானது. மற்றபடி பெரிய ரிஸ்க்லாம் கிடையாது, அதுவும் நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. குழந்தைகளுக்கு கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. குழந்தைகள்லாம் ஏதாவது விளையாண்டுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களாம் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக விளையாடுவீங்க. தண்ணி விஷயத்தில் கவனமாக இருக்க சொல்லுங்கள், தீ விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க சொல்லுங்கள், தண்ணி நெருப்பு இந்த ரெண்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க சொல்லுங்கள். அதே மாதிரி வண்டி வாகனங்கள், சைக்கிள் ஓட்டுறது இந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க சொல்லுங்கள். மற்றபடி தொலைதூர ட்ரிப்போ அல்லது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதை கொஞ்சம் பார்த்து பக்குவமாக போயிட்டு வாங்க. லாங் ரேஸு, ரொம்ப லாங் டிரைவ் போயிட்டுறாங்க, ரேஸ் மாதிரி ஓட்டுறோம், அதெல்லாம் இப்போலாம் கூடவே கூடாது. ஒரு 1.5 மாத காலங்களுக்கு வண்டி வாகனத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் மருத்துவ ரீதியான செலவுகள் ஏற்கனவே பண்ணியிருந்தீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை, இதுக்கு மேலே கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி தொழில் ரீதியான விஷயங்களை இடமாற்றம் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. இடமாற்றம் பண்ணீங்க அப்படின்னா லேபருக்கோ அல்லது தொழில் ரீதியான விஷயங்களுக்கோ கொஞ்சம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு ஷேக்னஸ் கொடுக்க தான் செய்யும். அதனால் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக இருங்க. இந்த ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள் திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு திருமணம் அமையக்கூடிய ஒரு காலகட்டம். வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, திருமணத்துக்காக நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இனி வந்து ஸ்டெப் எடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நல்லது நடக்குதுங்க.
நல்லது நடக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ ஸ்டெப்பு எடுக்கணும். ஸ்டெப் எடுக்காமல் ஆட்டோமேட்டிக்காக அமையுமா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் ஒன்றும் கிடைக்காது. ஸோ நீங்கள் ஸ்டெப் எடுக்கணும். ஸ்டெப் எடுத்தால் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஒரு பாயிண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகுதுங்க. 100 பொண்ணு பார்த்து ஒரு பொண்ணு பார்த்து ஒரு ஃபைனல் பொண்ணு அமையக்கூடிய இடத்துல 10 பொண்ணு பார்த்து 10வது பொண்ணு உங்களுக்கு அமையறதுக்கான ஒரு காலகட்டம் பண்ணி வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் குழந்தைகளுக்காக போராடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக மேல்மலையனூர் கோயிலுக்கும் பழனிக்கு போயிட்டு வாங்க. பழனியில் கீழே திரு ஆவினங்குடி, எல்லா ராசிக்காரர்களுமே நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது எந்த ராசின்னு மட்டும் கிடையாது. திரு ஆவினங்குடிங்கிற கோயிலில் வழிபட்டுட்டு மேலே இருக்கக்கூடிய பழனியில் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மை நடக்கிறதுக்கான காலகட்டங்கள் நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அதை ட்ரை பண்ணி பாருங்கள். மிக மிக ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் அது. நீங்கள் ட்ரை பண்ணி விட்டு நீங்களே சொல்லுவீங்க. மகர ராசிக்காரர்களுக்கு திருப்பதி ஒரு மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய ஒரு இடம். அதே மாதிரி திருச்செந்தூர் முருகன் கோயில் பழனிக்கு போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா பாசிட்டிவாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பழனியை விட உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் உங்களுக்கு நல்ல ஒரு வைப்பு கொடுப்பார். அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் அடிக்கடி நீங்கள் திருப்பதிக்கு போயிட்டு வரீங்களா தான் இருப்பீங்க. தொழில் ரீதியாக வருமானத்தை தருவதற்கு திருப்பதி ஏழுமலையான் தான் சிறந்த கடவுள். நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல திருப்பதி ஏழுமலையானுடைய புகைப்படத்தை வச்சு வழிபட்டீங்க அப்படின்னா மிக மிக நல்லது. திருப்பதி ஏழுமலையான் மட்டும் தனியாக நின்றுட்டு இருப்பார் ராஜ அலங்காரத்தில். கீழே லட்சுமி படம் வச்சிருக்க மாட்டாங்க, திருப்பதி ஏழுமலையானுடைய புகைப்படம் மட்டும் இருக்கும். அப்படின்னா அந்த ஸ்டாச்சு மாதிரி லைட்லாம் வச்சுருப்பாங்க. அது நிறைய பேரெல்லாம் தொழில் வச்சுருப்பாங்க. அது எதுக்குன்னு தெரியாத அளவுக்கு நீங்கள் சும்மா வழிபாட்டுக்கு மட்டும் வச்சுருப்பீங்க. ஒற்றை பெருமாளாக நிற்கக்கூடியவர், ராஜ அலங்காரத்தில் இருக்கக்கூடியவர், தொழில் செய்யக்கூடிய இடத்துல இருந்தார் அப்படின்னா மிகப்பெரிய லாபம் கொடுப்பார். ஸோ அது நிறைய பேர் தெரியறதில்ல. அதை கொஞ்சம் தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடு பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு நன்மை தரும். டெய்லி துளசி வச்சு பாருங்கள், சாமி மேலே ஒரு பூ இல்லைன்னா துளசி மிகப்பெரிய நன்மை கொடுக்கும். உங்களுக்கே பாசிட்டிவ் வைப்பு தர ஆரம்பிக்கும். ஸோ இந்த ராசிக்காரர்கள் கண்டிப்பாக திருப்பதி ஏழுமலையார் வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள். தயிர் சாதம், லெமன் சாதம் அல்லது தக்காளி சாதம் இல்லைன்னா புளி சாதம், இந்த நாலில் ஏதோ ஒன்று உங்களுடைய சனிக்கிழமைகளில் பெருமாள் கோயில் பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய வீடுகளுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு, அங்கே சாமி கும்பிட வரவங்களுக்கு ஒரு குண்டாவில் ஒரு சின்ன டீப் நீரில் நீங்கள் சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு போயிடுங்க. சும்மா சின்னதாக ஒவ்வொரு கரண்டி ஒவ்வொரு கரண்டி அங்கே வடித்து கொடுங்க. அது அங்கே இருக்கிறவங்க கொஞ்சம் சாப்பிட்டோம். உங்களோட லைஃப்பில் எவ்வளோ பெரிய சேஞ்சஸ் நடக்குதுன்னு நீங்கள் அடுத்த வீடியோவில் வந்து சொல்லுவீங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு அன்னம் அளிப்பதனால் மிகப்பெரிய நன்மை நடக்கும். அதை நீங்கள் ஒரு டைம் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இந்த டைமில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னு சொல்லிட்டேன். வண்டி வாகனம், உடல் ஆரோக்கியம், குழந்தைகளுக்கு தண்ணி சம்மந்தப்பட்டது, தீ சம்மந்தப்பட்டது, இதுதான் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய இடம். மருத்துவ ரீதியான செலவுகள் நீங்கள் பண்ணி தான் ஆகணும். அதனால் அது பண்ணியாச்சு அப்படின்னா இதுக்கு மேலே பிரச்சனை இல்லை. மற்றபடி உங்களுக்கு லாபகரமான விஷயம் எது அப்படின்னா தொழிலில் ஓரளவு பரவாயில்லையா இருக்கும். தொழில் இடமாற்றம் பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் லேக்காக தான் இருக்கும், கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ணணும், வேறு வழி இல்லை. தொழிலுமே பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் நல்லா தான் இருக்க ஆரம்பிக்கும். இதுக்கு மேலே நீங்கள் தொழிலே இன்க்ரீஸ் பண்ணால் இல்லை தொழிலில் சின்ன சின்ன வேறுபாடுகள் பண்ண ஆரம்பிக்கும், இல்லைனா புது தொழில் ஒன்று ஆரம்பித்து சைடில் அப்படி நடத்த ஆரம்பிச்சுக்கும். ஸோ அதை நீங்கள் மெயினில் ஞாபகம் வச்சுக்கோங்க. வேலைக்கு போயிட்டுருக்கீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ரெகுலரான அப்டேட்ஸ் போயிட்டுருக்கும். போட்டிகள் அதிகமாக இருக்கும், பொறாமைகள் உங்கள் மேலே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏற்கனவே அப்படி தான் இருந்துகிட்டு இருக்கும் தொழிலில். அதை கொஞ்சம் கவனமாக செலுத்துங்க. தேவையில்லாத இடங்களில் கோவப்படாதீங்க. இப்போ கடன் இருக்குது அப்படிங்கிறதுனால பயப்படாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம், அதனால் பயப்பட தேவையில்லை. இந்த தொழில் ரீதியான விஷயங்கள் பண்ணக்கூடிய நபர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக பண்ணுங்கள். லேபர்கிட்ட, உங்ககிட்ட வேலை பார்க்குறவங்ககிட்ட கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். கூட வேலை பார்க்குறவங்க சக வேலையாட்கள்கிட்ட கொஞ்சம் சரிசமமாக நடத்தணும். சரிசமமாக நடத்துறது மட்டும் இல்லை, கொஞ்சம் வார்த்தைகளை கவனம் செலுத்தணும். பெண்கள் விஷயத்தில் கவனம் தேவை. ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்திலும் கவனம் தேவை. தேவையில்லாத கெட்ட பெயர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த கெட்ட பெயர்களை தவிர்த்துக்கிட்டு கொஞ்சம் நீட்டாக இருந்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. வேறு ஏதாவது கருத்துக்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வேறு எந்த டீட்டெயிலாக இருந்தாலும் சொல்லிடுங்க. ஏதாவது உங்களுக்கு கருத்துக்கள் வேணும் அப்படின்னா உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் இதை மட்டும் நீங்கள் எழுதி வச்சுட்டு நீங்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்கலாம். whatsapp மூலமாக தொடர்பு கொண்டாலும் உங்களுக்கு டீட்டெயில் சொல்லுவாங்க. மேலே வந்து லிங்க் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நம்ம சேனலில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா, யூடியூப்பில் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல்லை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வந்து டக்கு டக்குன்னு உங்களுக்கு வருங்க. நிறைய பேர் சார் நோட்டிஃபிகேஷனே வரமாட்டேன்னு திட்டுறீங்க. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்கன்னா ஃபாலோ பட்டன் அடிச்சுக்கோங்க. வேறு எந்த கருத்துக்களாக இருந்தாலும் மறக்காமல் கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கோங்க. எல்லாருக்கும் நன்றி நண்பர்களே.